என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கும்பராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள் எல்லாம் இவருடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று பார்க்க போறோம். ஜூன் மாதத்துல சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், சனி வக்ர பெயர்ச்சி என ஆறு கிரகங்களின் முக்கிய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. இதனால கும்பராசிகளுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்ட பலன்கள் என்ன என்பதை தொடர்ந்து இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா பழனி முருகனுக்கு அரோகரா என்னும் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. மேலும் இவர்களிடம் பெரிய பெரிய நடிகர் நடிகைகள் கூட ஜாதகம் பார்த்து நல்ல பலனும் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டெஸ்கிரிப்ஷன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கும்ப ராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களே கிடைக்கக்கூடியதா இருக்குதுங்க. மாத தொடக்கத்துல குடும்ப தேவைகளை நிறைவேற்ற நீங்க அதிக நேரம் செலவிட நேரிடும். அதனால பட்ஜெட் போட்டு நீங்க செலவிட வேண்டும். பணியிடத்துல பணிக்கு பெண்களுக்கு வீடு மற்றும் பணியிடத்துல சமநிலையை பராமரிப்பது மிகவும் சிரமமாகவே இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. அதே சமயம் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்க சிரமமாக கூட இருக்கலாம். காதலர் உறவில் சில தவறான புரிதல்கள் கூட ஏற்படலாம். நிலைமையை கவனமாக நீங்க கையாள வேண்டும். ஆரோக்கியத்துல முழு கவனம் செலுத்த வேண்டும். வியாபாரம் செய்பவங்க எதிர்பார்த்த நிதி ஆதாயமும் பெறலாம். மேலும் கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் சொத்துக்களின் மீதிருந்த உங்களின் கவனம் முழுவதுமே உங்களுடைய குழந்தைகளின் நலன் பற்றியதாகவே மாறலாம். அவர்கள் தங்கள் அறிவை வளர்த்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. உடன் பிறந்தவர்களுடன் மோதல்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் முறையான தூக்கம் மேற்கொள்ள போறீங்க என்றாலும் கூட குடும்ப பிரச்சனைகள் பற்றிய கவலை உங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கலாம். குடும்ப விஷயங்கள்ல உங்களின் தந்தை மீது நீங்கள் ஆதிக்கமும் செலுத்தலாம். இந்த மாதம் உங்களுடைய தாயுடனான உறவு சிறப்பாகவே இருக்க போகுது.
இந்த மாதம் நிதி சார்ந்த பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதன் விளைவாக கடன் சுமையானது அதிகரித்து காணப்படும். இந்த மாதம் உங்களுடைய ஆரோக்கியத்துல சில குறைகளும் இருக்கலாங்க. நீங்கள் வீட்டு சூழலை மாற்றி அமைக்க விரும்புவீங்க. உங்களுடைய முதலீடுகளை மாற்றி அமைக்க விரும்புவீங்க. இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில குழந்தைகளின் வளர்ச்சி மிகவும் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய மனதில் பயமும் பதட்டமும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஊக வணிகத்தின் மூலமாக சிறந்த வருமானம் காணும் வகையில அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க போகுதுங்க. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவு. உறவு சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுப்பதுல சில குழப்பங்கள் இருக்கலாம். ஒரு சில இளம் கும்பராசியினர் மனதில் காதல் அரும்பு அரும்பு கூட மலரலாங்க. ஒரு சில காதலர்கள் தங்களுடைய காதல் உறவை திருமண உறவாக மாற்றிக்கொள்ளவும் செய்யலாம். கணவன் மனைவி உறவானது மிகவும் சிறப்பாகவே இருக்கும். இதுவரை இருந்து வந்த ஏமாற்றங்கள் மற்றும் பின்னடைவுகள் மூலமாக நல்ல அனுபவங்களை நீங்க பெற முடியும். கணவன் மனைவி இருவரின் ஒருங்கிணைந்த செல்வம் குறையலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் நல்ல ஆதரவையும் பெற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது கூட்டாளர் உங்களுடைய உத்தியோக மாற்றத்திற்கு காரணமாக இருப்பாங்க. அடுத்து நிதிநிலை. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலையை நிர்வகிப்பது சற்று கடினமாகவே இருக்கும். பணப்புழக்கமானது நன்றாக இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுக்காகவும் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்காகவும் பணத்தை செலவு செய்து கொண்டே இருப்பீங்க. ஆரோக்கியம் குறித்த செலவுகளும் உங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் சில எதிர்பாராத செலவுகளையும் இந்த மாதம் நீங்கள் சந்திக்கவும் நேரிடும். ஊக வணிகம் மற்றும் பங்கு வர்த்தகம் மூலமாக நீங்கள் அதிகப்படியான ஆதாயத்தை பெற போறீங்க. ரியல் எஸ்டேட் மூலம் நல்ல லாபமும் கிடைக்கும். நீங்கள் பணத்தை சேர்ப்பதற்கு அனுகூலமான காலகட்டமாக இந்த மாதமானது அமையுது. இந்த மாதம் கடன் சுமை தற்காலிகமாகவே குறையலாம். அசையா சொத்து மற்றும் வாகனம் வாங்கும் வகையில பணத்தை நீங்க முதலீடு செய்ய போறீங்க. அடுத்து உங்களுடைய நிதிநிலை மேம்பட நீங்க கேது பூஜையானது செய்யலாம். கேது பூஜையை செய்தால் உங்களுடைய நிதிநிலையானது மேம்பட்டு காணப்படும். அடுத்து உத்தியோகம். கும்பராசி அன்பர்களுக்கு வரும் மாதங்கள்ல நல்ல வாய்ப்புகள் இருக்க போகுதுங்க. பணியிடத்துல அதிகாரம் நீங்க பெற போறீங்க. சாதுரியத்துடன் செயல்படுவீங்க. மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கள் அனுகூலமாக செயல்படுவாங்க. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் தொழில் வல்லுநர்களுக்கு சிறப்பான பலன்களை கிட்டப்போகுது. உங்களின் படைப்பு திறனுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கும். உங்களுடைய முயற்சி மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஏற்ற பாராட்டு மற்றும் அங்கீகாரமும் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய தகவல் தொடர்பு திறனானது சிறப்பாகவே அமையும். அது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு உதவிகரமாகவே இருக்கும். பணியில் நிபுணர்களின் வழிகாட்டுதல்கள் மூலமாக நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு பெற போறீங்க.
பணி நிமித்தமாக சிறு தூர பயணங்களையும் நீங்க மேற்கொள்ளலாம். அடுத்து தொழில். இந்த மாதம் நீங்கள் தொழிலை சிறந்த வகையில நிர்வகிக்க போறீங்க. திட்டமிட்டு செயல்படுவீங்க. தொழில் விரிவாக்கமும் செய்யலாம். கூட்டாளிகளின் ஆதரவை நீங்கள் பெற போறீங்க. இயற்கை காரணங்களால் சில இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால நிறுவனத்தின் சொத்துகளுக்கு தேவையான காப்பீடு மேற்கொள்வது நல்லதுங்க. தொழிலில் அதிகப்படியான லாபத்தை பெறுவதற்கும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள போறீங்க. உங்களுடைய செயல்திறன் பங்குதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில தான் இருக்கும். அரசாங்க ஒப்பந்தங்கள் மற்றும் விதிமுறைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய தைரியமான மற்றும் நேர்மறையான முயற்சிகள் மூலமாக கடந்த கால நஷ்டங்களை நீங்க தீர்க்க போறீங்க. பணியாளர்கள் மூலமாக தொழில் லாபத்துல சில தடைகளை நீங்க சந்திக்க நேரிடும். என்றாலும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுவதன் மூலமாக நிலைமையை நீங்க சமாளிக்கலாம். உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழிலானது மேன்மேலும் உங்களுக்கு சிறக்க வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா மறக்காம அங்காரகன் பூஜை செய்யலாம். இந்த பூஜை செய்வதனால உங்களுடைய உத்தியோகமானது மேன்மேலும் சிறந்து காணப்படுங்க. அடுத்து ஆரோக்கியம். இந்த மாதம் உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் சீராகவே இருக்க போகுது. என்றாலும் தசை பிடிப்பு மற்றும் எலும்பு மூட்டுகளில் சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மாதத்தின் முதல் பாதியில உங்களுடைய தாயின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாங்க. முறையான தூக்கம் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். எனவே இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்க முறையான தூக்கம் மேற்கொள்ள வேண்டும். அடுத்து உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட நீங்கள் சனி பூஜையானது செய்யலாம். சனி பூஜையை செய்தால் உங்களுடைய ஆரோக்கியமானது மேம்பட்டு காணப்படும். அடுத்து மாணவர்கள். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்குங்க. மேலும் சிறு தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். மாணவர்களின் முடிவெடுக்கும் திறன் சிறப்பாகவே இருக்குது. மேலும் தங்களுடைய திறமைகளை மாணவர்கள் வெளிப்படுத்துவாங்க. என்றாலும் ஒரு சில மாணவர்களுக்கு சனியின் பாதகமான தாக்கம் காரணமாக மந்தமான முன்னேற்றமே காணப்படும். ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் வழிகாட்டுதலை பெறுவதன் மூலமாக நிதி நிலைமையை நீங்கள் சமாளிக்கலாம். வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில நினைக்கும் மாணவர்கள் தங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற காண்பாங்க. மாணவர்களாகி நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்க சிவன் பூஜை செய்யலாம். சிவன் பூஜை செய்தால் உங்களுடைய கல்வியானது மேன்மேலும் சிறந்து காணப்படும். அடுத்து இந்த மாதத்திற்கான உங்களுடைய சுப தேதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினொன்று, பதின பன்னெண்டு, பதிமூன்று, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் முப்பது. உங்களுக்கான அசுப தேதிகள் ஜூன் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு. மேலும் உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சுப தேதிகளில் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய காரியமானது வெற்றி பெறுங்க.
மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது மிகவும் அமோகம் நிறைந்த மாதமாக அமையப்போகுது. காதல் வாழ்க்கையில ஈடுபட்டுள்ளவர்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. பணிக்கு செல்பவர்கள் ஒரு சில ஏற்ற இறக்கங்களை நீங்க சந்திக்கவும் நேரிடும். கடுமையான உழைப்பு மூலமாக நல்ல பலன்களை நீங்க பெறுவீங்க. மேலும் தொழில் செய்து வருபவர்களுக்கு தொழில் அமோகமாக நடைபெற போகுதுங்க. மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. உங்களது அன்றாட வழக்கத்தில் பிராணாயாமம் சேர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. மேலும் நீங்கள் உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வதன் மூலமாக அதிகப்படியான நினைவாற்றலை பெறலாம். எனவே மாணவர்களாகிய நீங்கள் யோகா செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய படிப்பிற்கு இது உதவுங்க. இதுவரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை, அதுவும் அந் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்னும் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.